الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அம்மா பாத். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வினுடைய கிருபையும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தும் என்றென்றும் உருவாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, தற்காலத்தை பொறுத்தவரைக்கும் எம் சமூகத்தின் மத்தியிலே அதிகமானவர்களுடைய வார்த்தை பிரயோகம் எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், பயான் நிகழ்ச்சி ஒன்றுக்கு போவதற்கு அழைத்தால் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை, பயான் நிகழ்ச்சி தானே, அதை நாம் ஃபோனில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம், இப்படி ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம் என்று சொல்லி பயான் நிகழ்வுகளுக்கு வருவதை தவிர்க்கக்கூடியவர்களை பார்க்கின்றோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தர்பியா நிகழ்வுகள், பயான் நிகழ்வுகள் என்பது வெறுமனே ஃபோன்லையும் ஃபேஸ்புக்லையும் அதிலையும் இதிலையும் பார்த்துக்கிட்டு பிரயோஜனம் அடைவதை விட, இந்த மார்க்க விஷயங்கள், அல்லாஹ்வினுடைய விஷயங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகம் கூறப்படுகின்ற சபைகளில் அமர்வதென்பது மிக பாக்கியம் பொருந்திய ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வின் பாக்கியத்தை அடைந்தவர்கள் என்கின்ற ஒரு விடயத்தை உங்களுக்கு முதலில் எத்தி வைத்தவனாக, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற தர்பியா நிகழ்வில் இன்று ஜனாசாக்களுடைய சட்டம் என்ன என்று ஒரு சில விடயங்களை பார்க்கலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் எந்த மதமாக இருக்கட்டும் அல்லது மதத்தை பின்பற்றாத கடவுள் கொள்கையற்ற ஒரு நாஸ்தீகனாக இருந்தாலும் கூட அவன் கடவுளை நம்பாவிட்டாலும் நம்புகின்ற ஒரே விஷயம் என்ன? மரணம். எனக்கு எப்போதாவது மரணம் வந்தே அடையும் என்கின்ற விடயத்தை எல்லோரும் நம்பியிருக்கின்றார்கள். அதுபோன்று முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் எமது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான் என்கின்ற அடிப்படையில் இந்த மரணத்தையும் மரணத்தின் பின்னால் ஒரு வாழ்வு இருக்கின்றது என்பதையும் நாம் நம்பி இருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் இந்த மரணம் சம்பந்தமான ஒரு அச்சம், பயம், அதுக்கான தயார் நிலை என்பது இல்லை. ஏன் காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த சமூகத்துக்கிட்ட ஒரு நோயொன்று ஏற்படும், வஹன் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் என்ன செய்யும், ஏற்படும். அந்த நோய் என்ன என்று சஹாபாக்கள் கேட்கும்போது உலகத்தின் மீதான ஆசையும் மரணத்தின் மீதான வெறுப்பும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் எம் சமூகத்தில் தற்காலத்தில் நாம் கண்ணூடாக நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் மரணத்தை வெறுக்கிறங்கிற ஒரு விஷயம் அதிகமாக காணப்படுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், உதாரணமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களோட மனைவியிடத்திலோ அல்லது நீங்கள் போய் உங்களுடைய மனைவியிடத்தில் அல்லது உங்களோட மனைவி உங்களிடத்தில் வந்து நான் நாளைக்கு மைத்தா பேத்திருவேன் என்று சொல்லி சொன்னால் நாம் என்ன சொல்லுவோம்? வாயில் ஒரு தட்டு தட்டுவோம், என்ன கதை கதை கேள் என்று சொல்லி செல்லுவோம். ஓமா இல்லையா? ஏன் காரணம்? நாம் அப்படி மாறி போய் சொன்னாலும் மனைவி மாறு நம்மளோட வாயில தட்டக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், மரணத்துக்கு தயார் நிலையில இல்லை. நாம மரணிச்சா என்ன நடந்துருமோ, அதுக்கு பிறகு நிலை என்னையோ, இப்படி நினைச்சிட்டு இருக்கோம். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணத்துக்கு நாம் எப்போதும் தயார் நிலையில் இருக்கக்கூடியவராக முதலில் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக, இந்த மரணம் சம்பந்தமாக ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய பேர் என்ன? இப்போ உதாரணமாக என் பேர் றிபாஸ், முஹம்மத், அகமது, இப்போ எப்படியும் இருக்கலாம். ஆனால் நாம் மரணித்தேன் பிற்பாடு நம்மளோட பேர் என்ன? ஜனாசா மையத்து, இதான் பேர். இந்த ஜனாசாவாக இருக்கக்கூடிய நாம் இந்த ஜனாசாக்களுடைய கடமை என்ன, அதற்கு நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பது சம்பந்தமாக கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். ஒரு ஜனாசா மரணித்து விட்டால் முதலாவதாக அந்த ஜனாசா சம்பந்தமாக என்ன செய்யப்படுகிறது? பள்ளிகளில் அறிவிப்பு செய்யப்படுறதை நம்ம கண்ணூடாக காண்றோம். ஆனால் இந்த ஜனாசாவை பார்க்கிறாக்கள் நம்முடைய சமூகத்தில் மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஜனாசாவை பார்ப்பது, அதன் மீது தொழுவிப்பது, அதை அடக்கம் செய்வது, இவைகள் பர்லு கிஃபாயாவாக இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்? இதை நிறைவேற்றுவதற்கு நாம் முன்னுரிமை கொடுக்கணும். அந்த அடிப்படையில் ஒரு ஜனாசா அறிவிப்பு அறிவிக்கப்பட்டால் நம்மளை ஏழுமான அளவு என்ன செய்யணும்? அந்த ஜனாசாவை பார்க்க போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுபோன்று இந்த ஜனாசா பார்ப்பதில் தற்காலத்தில் ஒரு விடயம் நடக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு ஆணுடைய ஜனாசாவை பெண்கள் என்ன செய்கிறாங்க, பார்க்காங்க. அதுபோன்று பெண்களுடைய ஜனாசாக்கள் அதிகமான ஆண்கள் சர்வ சாதாரணமாக பார்க்காங்க. அதற்கு அந்த வீடுகளையும் அனுமதி வழங்கப்படுகிறது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பெண்ணுடைய ஜனாசாவை ஒரு ஆண் பார்க்கலாமா என்று பார்த்தால் அந்த பெண் அவருக்கு மஹரமான ஒரு பெண்ணாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த பெண்ணுடைய ஜனாசாவை அவர் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது அல்லாமல் அந்த பெண் அவருக்கு அஜ்னபியத்தான ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த ஜனாசாவை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. இதை பார்க்கலாம் என்று செல்லக்கூடியவர்கள் புகாரியில் இடம்பெற்றக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் மரணிக்காங்க. மரணிச்சோடனே அந்த அவங்களுடைய அந்த கபர் அறையில் அவங்கள வைக்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்கிறாங்க, இறக்கி அதை வைக்காங்க. இந்த சம்பவத்தை ஆதாரமாக காட்டுறாங்க. இது இந்த விஷயத்துக்கு ஆதாரமான ஒரு விஷயம் அல்ல என்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா, அந்த சம்பவம் ஒரு தங்கடமான நிலையில என்ன செய்யப்படுகிறது, வைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில ஒரு அஜ்னபியத்தான ஒரு பெண்ணுடைய மையத்தை ஒரு அஜ்னபியத்தான ஆண் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது என்கிற நாம நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று ஒரு மையத்தூட்டுக்கு போனோம் என்று சொன்னா, தற்காலத்தில் அந்த மையத்தொண்டு இருக்கே, நாம் மையத்தூட்டில் இருக்கமேங்கிற ஒரு ஒழுக்கம் நம்மளோட சமூகத்தில் இல்லை. ஏன் காரணம் என்று சொன்னால், அந்த மையத்தூட்டில் போய் நின்று அந்த மையத்து சம்பந்தமாக பேசுறது, அதுபோன்று இன்னொரு விஷயங்களை பேசுறது, எந்த அளவுக்கு ஜோக் அடிச்சு சிரிக்கக்கூடிய ஆட்களும் இருக்கு மையத்தூட்டில். அதுபோன்று தொழில் விஷயங்களை பேசுற, அதுபோன்று வேற வேற விஷயங்களை எல்லாம் அந்த இடத்துல போய் நின்று தான் பேசுற. உங்களை சந்திக்க நினைச்சேன், சந்திக்க கிடைக்கலன்னு சொல்லி அந்த இடத்துல என்ன செய்யற, அவரோட சொந்த விஷயம், பர்சனல் விஷயங்கள் பேசுற. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். நம்மளும் ஒரு நாள் ஒரு ஜனாசாவாக இருக்க போகிறோம். அந்த மனோநிலைக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துல வரணும். அந்த அடிப்படையில நம்ம ஜனாசா வீடுகளுக்கு சென்றால் அதற்குரிய ஹுர்மத்தை நாம் என்ன செய்யணும், அந்த இடத்துல பேணி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதிகம் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக துஆக்களுடன் அந்த இடத்துல நாம இருக்க வேண்டும். அதுபோன்று நாம ஒரு ஜனாசாவை அடைஞ்சிட்டோமா, அதன் பிற்பாடு ஜனாசாவை குளிப்பாற்ற கபனுற விஷயம் நம்முடைய சமூகத்துல நடக்குது. நம்முடைய சமூகத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பிழையான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்மளோட ஊர்களில் ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு அல்ல ஒரு ஜனாசாவை கபனுறதுக்கு சொல்லி அந்தந்த ஊர்ல கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஏன் மத்தாக்கள் அதை படிக்கப்படாதா, மத்தாக்கள் அதை செய்யப்படாதா? ஒருத்தரை குளிப்பாட்டுறதுக்கு மிகவும் தகுதியானவர் என்ன, ஒரு கணவனாக இருந்தால் அவருடைய மனைவி, அல்லது ஒரு மனைவியாக இருந்தால் அவருடைய கணவன். அவர்கள் இதுல பின்னுக்கு தான் நிற்பாங்க. எனவே நாம இதுல என்ன செய்யணும், கண்ணுங்கருத்துமாக இருக்கணும். அதுபோன்று அதிகமாக குளிப்பாட்டக்கூடியவர்கள் மையத்துடைய குறைகளை வெளியில வந்து கதைக்கிங்க. இதெல்லாம் கதைக்கிறது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். மையத்து சம்பந்தமான கெட்ட விஷயங்களை நாம பேசவே கூடாது. ஆனால் நம்முடைய ஆட்கள் என்ன செய்யறாங்க, சர்வ சாதாரணமாக பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் மகித்தாயிட்டாங்கன்னா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்கணும் என்று போட்டு அவரை பத்தி பேசுறது. இதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விடயங்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை விட்டும் தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அதுபோன்று ஒரு ஜனாசாவை கபனிடும் போது இந்த கபன்ல என்ன தொப்பி போடுற, தலப்பாக போடுற, மற்ற மற்ற உள்ளாடைகள் போடுற, இப்படி அதிகமான வேலைகள் நம்மளோட கஃனிடுற விஷயத்துல என்ன செய்யுது, இதெல்லாம் மார்க்கத்தில் காட்டப்படாத வழிகாட்டப்படாத ஒரு விஷயம். எனவே இவைகளை தவிர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியதன் பிரகாரம் அந்த மையத்தை மூடக்கூடிய அளவுக்கு அந்த துணிகளை வச்சு நாம் என்ன செய்யணும், கஃனிட்டு மையத்தை அடக்கக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அதுபோன்று குளிப்பாட்டி கஃனிட்டு முடிஞ்சா அதுக்கு பிறகு மையத்தை என்ன செய்யற, தூக்கி கொண்டு போய் தொழுவிக்கிற. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சமூகத்திட்ட ஒரு பழக்கம் இருக்கு என்னன்னு சொன்னால், ஜனாசாக்களை வீதிகளால் எடுத்து செல்லும் போது அந்த வீதி ஓரத்துல கயிறையை போட்டுட்டு குந்திட்டு இருக்கிற, அது போன்று கடைகள்ல வாகனத்துல அவர்த்தையே நிக்கிற, இப்படி நம்முடைய சமூகத்திட்ட மையத்தை கண்டா எழும்பணும் என்கிறது ஹதீஸ். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மையத்தை பார்த்து எழும்புறாங்க. எழும்பின உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இது ஒரு யூதனுடைய மையத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பதிலும் செல்லல. மையத்தை பார்த்தால் நீங்க என்ன செய்யுங்க, எழும்புங்க என்று மட்டும்தான் சொன்னாங்க. அதுபோன்று இன்னொரு ஹதீஸ் வருது, மையத்தை பார்த்தா எழுந்து நில்லுங்கன்னு சொல்லி ஹதீஸ். எனவே நாம மையத்தை பார்த்த உடனே அந்த மையத்து கொண்டு செல்லப்படுகிறதா, நாம எழுந்து நிற்பது ஹதீஸின் பிரகாரம் அது நமது கடமை. எனவே அந்த அடிப்படையில் மையத்தை பார்க்கும்போது எழுந்து நிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மையத்தை கொண்டு போய் பள்ளியில வச்சிட்டோமா, நம்முடைய சமூகத்துக்கிட்ட இருக்கிற மிக மோசமான ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், தற்காலத்தில் இருக்கக்கூடிய அதிகமானவர்களுக்கு ஜனாசா தொழுகை எவ்வாறு தொழுவுற, 4 தக்பீர்லையும் என்னென்ன ஓதுறங்கிறது அந்த இடத்துல போய் சென்னாத்தான் நம்முடைய ஆட்களுக்கு என்ன செய்யும், ஞாபகமே வரும். அந்த அளவுக்கு இருக்காங்க அதிகமான இளைஞர்கள். ஒரு வாப்பா மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா அந்த பொடியனுக்கு இப்படி இப்படித்தான் தொழுவிக்கணும் என்னென்னு சொல்லி அவருக்கு செல்ல தெரியா, அந்த ஏரியா மௌலவி தான் முன்னுக்கு போய் என்ன செய்யணும், செல்லணும். சுபஹானல்லாஹ், எத்தனை பிள்ளைகளுக்கு மையத்தில் ஒரு துவா முழுமையாக பாடம். ஒரு பிள்ளையை நாம என்ன செய்யறோம், கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைக்கு சோறு கொடுத்து, அந்த பிள்ளைக்கு உடை கொடுத்து, அந்த பிள்ளைக்கு இருப்பதற்கு இடம் கொடுத்து, கல்வி கொடுத்து, இப்படியெல்லாம் வழக்கம். எதுக்காக? அந்த பிள்ளை எனக்காக துஆ செய்யணும், இதான் நோக்கம். ஆனால் அதிகமான பிள்ளைகளுக்கு மையத்தில் ஒரு துவா பாடம் இல்லை. உங்களோட பிள்ளைகளை நீங்க சரியாக என்ன செய்ய வளர்த்திக்கலான்னு பார்க்கறது நீங்க துவாவை கேட்டு பாருங்க. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகை விஷயத்துல நம்ம கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த தொழுகையில தக்பீர் கட்டுறது வந்து எல்லா தக்பீர்லையும் 4 தக்பீரை முயற்சி உயர்த்தி கட்டணுமான்னு பார்த்தா நிச்சயமாக என்ன இல்லை, அதுல கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனால் ஏகமானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்னன்னு சொன்னால் என்ன, நாம உயர்த்தி உயர்த்தி கட்ட தேவையில்லை. முதலாவது தக்பீரை மட்டும் உயர்த்தி கட்டினாலே போதுமானது. மற்ற 3 தக்பீர்களை தக்பீர் சொன்னால் என்ன செய்யும், போதுமானது. அதுல நாம் என்ன செய்யணும், பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். அது போன்று மையத்தை தொழுகிட்டோமா, அடக்க கொண்டு போய்த்தாச்சு. அடக்க கொண்டு போன உடனே நம்முடைய ஆக்களுக்கு ஜனாசா மையவாடிக்குள்ள போகக்குள்ள ஒரு துவா பாடம் இல்லை, சும்மா கழிச்சிட்டே போறேன், மையத்து முன்னால போகும் பின்னால காய்ச்சி போறோம். சுபஹானல்லாஹ், ஒரு மையாவாடிக்க போய் நின்று நமக்கு எந்த அளவு அச்சம் பயம் வரணும். ஒரு ஜனாசா அடக்க ஸ்தலத்துக்கு போய் நிக்க இந்த இடத்துல போனோம்னு சொன்னா நமக்கு ஈமான் சுபஹானல்லாஹ். கபூர் அடிக்கு போனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? தாடி நனைகிற அளவுக்கு அழுவாங்க. இதுக்கு சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். நாமெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற யாராவது, நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், யாராக இருக்கட்டும், யாராவது சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டாக்கள் இருக்கமா? இப்படி நிலைமையில நாம இருக்கோம். ஆனால் ஜனாசா அடக்க ஸ்தலத்துக்கு போனா ஜோக்கும் சிரிப்பும் இன்னொரு அண்ண கதைகளும். சுபஹானல்லாஹ். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜனாசா அடக்க ஸ்தலத்துக்கு சென்றவுடன் மையத்தை அடக்கிட்டோமா? அடக்கி முடிய நம்முடைய சமூகத்துக்கிட்ட இருக்கிற இப்பயும் தௌஹீத் பேசக்கூடியவர்களிடத்தில் கூட என்ன இருக்கு, இந்த கொத்து குத்துற மையத்துக்கு மேல, அது போன்ற கபூரை நல்லா உயர்த்துற, இப்படி இந்த ஷேப்ல உயர்த்துற, இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த விடயங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கபரை நீங்கள் அதிகமாக உயர்த்தாதீர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த விடயம். ஆனால் நம்முடைய சமூகத்துக்கிட்ட இன்னும் கொஞ்சம் மண் இருந்தா பக்கத்துல இருக்கிற மண்ணையும் சேர்த்து தள்ளி என்ன செய்யறோம், குமிக்கும். ஆனா அதோட சேர்த்து கொப்பு குத்தி அதுக்கு தண்ணி மூத்திரம். சுபஹானல்லாஹ். கொப்பு வளர்ந்தா நல்ல மையத்து, கொப்பு வளரலன்னு சொன்னா சுபஹானல்லாஹ். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகளெல்லாம் மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள். இவைகளை விட்டும் தவிர்த்து நடக்க வேண்டும். அதுபோன்று மையத்துக்கு தல்கீன் ஓதுறது. சுபஹானல்லாஹ். மைத்தானவர்களுக்கும் எமக்கும் இடையில் ஒரு திரை ஏற்பட்டு விட்டது. அவர் சொல்றது நமக்கு விளங்க மாட்டோம், நாம சொல்றது அவருக்கு விளங்க மாட்டோம். ஆனா சில மௌலை மாறு கபூர்ற தலைமாட்டில் வந்து சொல்லி கொடுத்து விட்டுருக்காங்க. எப்படிப்பட்ட சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் சர்வ சாதாரணமாக நம்முடைய மக்களிடத்துல பேசப்பட்டு கொண்டும் நடைமுறைப்படுத்திக் கொண்டும் இருக்கு. இவைகளை விட்டும் தவிர்ந்து ஜனாசாக்களுடைய சட்டத்தை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்கணும். மரணம் நாளைக்கோ இன்றைக்கோ என்று சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாம ஒவ்வொருத்தரும். அந்த அடிப்படையில் ஜனாசாக்களுடைய சட்டத்தை அறிந்து, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அறிந்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.